வணக்கம். இந்தியாவினுடைய தலைநகரமான டெல்லி நாட்டினுடைய அரசியல் மற்றும் பொருளாதார மையமா விளங்குது. ஆனா கடந்த சில ஆண்டுகளா டெல்லி கடுமையான காற்று மாசு பிரச்சனையை எதிர்கொண்டுட்டு வருது. டெல்லியோட காற்று மாசு பிரச்சனை அப்படிங்கிறது திடீர்னு உருவானது கிடையாது. இது பல காலகட்டங்கள்ல மெதுவா தீவிரமடைஞ்சு இன்னைக்கு ரொம்ப ஆபத்தான ஒரு நிலைய அடைஞ்சிருக்கு. இதோட வளர்ச்சி படிநிலை அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 1950ல இருந்து 1970 காலகட்டம், இதுதான் ஆரம்ப காலகட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்துல மிதமான மக்கள் தொகை, வாகனங்கள் குறைவு, தொழிற்சாலைகள் குறைவு. இதனால காற்று மாசு பெரும் பிரச்சனையா இல்லாம இருந்திருந்தாலுமே கூட இந்த காலகட்டத்துலதான் நகரமயமாக்கல் அப்படிங்கிறது துவங்குச்சு. அடுத்ததா 1980ல இருந்து 1990 வரையிலான காலகட்டம். இந்த டைம்ல தொழில்துறையினுடைய வளர்ச்சி காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துலதான் தொழிற்சாலைகள் அதிகமாச்சு, நிலக்கரி டீசல் பயன்பாடு அதிகமாச்சு, கட்டுமான பணிகளுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல காற்று மாசு மெதுவா அதிகரிக்க துவங்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா 1990ல இருந்து 2000 வரையிலான காலகட்டம். இது வாகன பெருக்க காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த டைம்ல தான் பொருளாதார சீர்திருத்தங்கள் காரணமா தனியார் வாகனங்கள் அதிகரிச்சுச்சு. 2 சக்கர வாகனங்கள், 4 சக்கர வாகனங்களுடைய பயன்பாடு பல மடங்கு உயர்ந்துச்சு. அதே நேரத்துல இந்த காலகட்டத்துல அந்த பகுதியினுடைய புகை வெளியீடு அப்படிங்கிறது கட்டுப்படுத்தப்படல. இது காற்று மாசு நகரத்தினுடைய முக்கிய சுற்றுச்சூழல் பிரச்சனையா மாறுறதுக்கு ஒரு பெரிய காரணமா அமைஞ்சிச்சு. அடுத்ததா 2000ல இருந்து 2010 வரையிலான காலகட்டம். இது எச்சரிக்கை காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். காரணம், சுவாச நோய்கள் அதிகமாச்சு, நீதிமன்ற தலையீடு அப்படிங்கிறது இந்த டைம்ல ஏற்பட்டுச்சு. CNG வாகனங்களோட அறிமுகம் செய்யப்பட்டுச்சு. ஆனாலுமே ஓரளவு முன்னேற்றம் மட்டும்தான் தெரிஞ்சிச்சே தவிர ஒரு முழுமையான ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கல. அடுத்ததா 2010ல இருந்து 2015 வரையிலான காலகட்டம். இந்த டைம்ல வாகனங்களினுடைய எண்ணிக்கை வெகுவா அதிகரிச்சுச்சு. அதே மாதிரி கட்டுமான துறையினுடைய தூசியும் அதிகமாச்சு. அதோட பக்கத்துல இருக்கக்கூடிய மாநிலங்களுடைய பயிர் கழிவு எரிப்பு அப்படிங்கிறதும் ஆரம்பமாச்சு. இந்த டைம்ல தான் குளிர்காலங்கள்ல புகை மூட்டம் அப்படிங்கிறது ஒரு சாதாரண நிகழ்வா மாற தொடங்குச்சு. அடுத்ததா 2016ல இருந்து 2025 காலகட்டம். அதாவது இப்போது இந்த பிரச்சனை அப்படிங்கிறது ரொம்ப மோசமான நிலைக்கு வந்திருக்கு. ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அபாயகரமான நிலையை அடைஞ்சு பள்ளிகள் எல்லாமே மூடப்படக்கூடிய அளவுக்கு நிலைமை அப்படிங்கிறது ரொம்ப மோசமாயிருக்கு. அதனால டெல்லியினுடைய காற்று மாசு பிரச்சனை அப்படிங்கிறது 1950கள்ல விதைக்கப்பட்டு 1980-90கள்ல வளர்ந்து 2010க்கு பிறகு ரொம்ப மோசமான ஒரு நிலையை அடைஞ்சிருக்கு.
இது மனிதர்கள் உருவாக்கிய ஒரு பிரச்சனை அப்படிங்கறதால இதுக்கு மக்கள், அரசு, தொழிற்சாலை, அண்டை மாநிலங்கள், கட்டுமான நிறுவனங்கள் இப்படின்னு ஒரு குழுவா சமூகமா இணைந்துதான் படிப்படியான தீர்வுகளை இதுக்கு பார்க்க முடியும். சரி, டெல்லியினுடைய காற்று மாசு ஏற்படுறதுக்கான முக்கியமான சில காரணிகளை இப்ப நம்ம பார்க்கலாம். முதலாவது காரணமா சொல்லப்படுறது வாகனங்களினுடைய புகை. தினமுமே பெட்ரோல் டீசல்ல இயங்கக்கூடிய கோடிக்கணக்கான வாகனங்கள் கார்பன் மோனாக்சைடு, நைட்ரஜன் ஆக்சைடு மற்றும் சிறு தூசி துகள்களான PM 2.5, PM 10 இது எல்லாத்தையுமே வெளியிடுது. இதனால இது காற்றை கடுமையா மாசுபடுத்துது. இரண்டாவது காரணமா சொல்லப்பட்டது டெல்லி மற்றும் அதனுடைய சுற்று வட்டாரங்கள்ல இருக்கக்கூடிய தொழிற்சாலை, வெப்ப மின் நிலையங்கள் இது எல்லாமே அதிக அளவுல புகை மற்றும் விஷ வாயுக்களை வெளியிடுறதால காற்றினுடைய தரம் மோசமடையுது. மூன்றாவது காரணமா சொல்லப்படுறது பெரிய அளவுல கட்டிடங்கள், சாலைகள் மற்றும் மெட்ரோ திட்டங்கள் காரணமா தூசி அதிகமாகி காத்துல கலக்குது. அதோட கட்டுமான பணிகள்ல போதிய தூசி கட்டுப்பாடு இல்லாததுமே இதுக்கு ஒரு முக்கிய காரணமா அமையுது. நான்காவது காரணமா சொல்லப்படுறது பஞ்சாப் மற்றும் ஹரியானா இந்த மாநிலங்கள்ல விவசாய கழிவுகளை அதிக அளவுல எரிக்கிறாங்க. இதனால உருவாகக்கூடிய புகை காற்றின் மூலமா டெல்லியை அடைஞ்சு குறிப்பா குளிர்காலத்துல இது காற்று மாச மிகவும் அதிகரிக்க வச்சிருது. ஐந்தாவது காரணமா சொல்லப்படுறது நகர பகுதிகள்ல குப்பைகளை எரிக்கிறது. இது விஷவாயுக்களை வெளியிட்டு காற்று மாசு அதிகரிக்கிறதுக்கு முக்கிய காரணியா அமைந்து போகுது. ஆறாவதா சொல்லப்படக்கூடிய காரணம் அப்படிங்கிறது இயற்கை சார்ந்தது. அதாவது குளிர்காலத்துல காற்றினுடைய வேகம் அப்படிங்கிறது குறைவா இருக்கிறதால மாசு அப்படிங்கிறது காற்றுல தேங்குது. இதனால பனி மற்றும் வெப்பநிலை மாற்றம் மாசு நீண்ட நேரம் நிலைத்திருக்க காரணமா அமைஞ்சு போகுது. இதுவுமே காற்றினுடைய தரத்தை பெரிய அளவுல பாதிக்க வைக்கக்கூடிய ஒரு காரணியா அமைஞ்சிருக்கு. சரி, இப்போ காற்று மாசு ஏற்படுறதுக்கான முக்கியமான காரணங்களை நம்ம பார்த்தோம். இதுக்கு அரசினுடைய சார்புல தற்போது எடுத்துக்கக்கூடிய சில நடவடிக்கைகள் பத்தி பார்க்கலாம். காற்று மாசை குறைக்கிறது விதமா இந்த வருஷம் செயற்கை மழை முயற்சி அப்படிங்கிறது இந்திய அரசாங்கத்தால மேற்கொள்ளப்பட்டுச்சு. ஆனா அது முழுமையான வெற்றியை கொடுக்கல. ஆனாலும் அதற்கான ஆய்வுகள் அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துட்டேதான் இருக்கு. இந்த நிலைமையில இந்திய அரசாங்கம் வாகன இயக்கத்தை குறைக்கிறது விதமா சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் 1986 பிரிவு 5 கீழே அரசு மற்றும் தனியார் அலுவலகங்கள் 50% மட்டும்தான் இயங்குறதுக்கும் மீதம் இருக்கிறவங்க எல்லாருமே வீட்டுல இருந்து பணி செய்யறதுக்கும் அறிவுறுத்தி இருக்கிறாங்க. அதே மாதிரி NCR முழுதும் இருக்கக்கூடிய மாநில அரசுகள் மற்றும் டெல்லி கவர்மெண்ட் இவங்க எல்லாமே BS3 petrol மற்றும் BS4 diesel 4 சக்கர வாகனங்களினுடைய இயக்கத்தை கண்டிப்பா கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறதையும் அறிவுறுத்தி இருக்கிறாங்க. இது தற்போது அரசு சார்பில் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை. சரி, இந்த டெல்லி காற்று மாசு பிரச்சனைக்கு நிரந்தரமான தொழில்நுட்ப ரீதியான தீர்வுகள் ஏதாவது இருக்கா அப்படின்னா நிச்சயமா இருக்கு. இப்ப அந்த தொழில்நுட்ப ரீதியான தீர்வுகளை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். முதல்ல மரங்கள் நடுறது, இது இயற்கையான ஒரு தீர்வா அமையும். குறிப்பா வேப்ப மரம், அரச மரம், ஆலமரம், மூங்கில், நாவல், புங்கன், வாகை, கொன்றை இந்த மாதிரி கார்பனை எடுத்துட்டு ஆக்சிஜனை அதிக அளவுல வெளியிடக்கூடிய மரங்களை செலக்டிவா தேர்ந்தெடுத்து அந்த நகர பகுதிகள்ல நடுறது. அடுத்ததா பெட்ரோல் டீசல் வாகனங்களுக்கு பதிலா மின்சார வாகனங்கள், ஹைபிரிட் வாகனங்கள் இதனுடைய பயன்பாடுகளை அதிகரிக்கிறது. அடுத்ததா வாகனங்கள்ல BS4 தரநிலை என்ஜின், அப்புறம் மேம்பட்ட எமிஷன் கட்டுப்பாட்டு அமைப்புகளை கட்டாயமாகிறது. அடுத்ததா டீசல் வாகனங்கள்ல டீசல் பார்ட்டிகுலேட் ஃபில்டர் மற்றும் செலக்டிவ் கேட்டலிட்டிக் ரிடக்ஷன் தொழில்நுட்பங்களை பயன்படுத்துறதுக்கு அறிவுறுத்துறது. அடுத்ததா பெட்ரோல் வாகனங்கள்ல 3-வே கேட்டலிட்டிக் கன்வெர்டர் மூலமா CO, NOx இந்த மாதிரியான வாயுக்களை குறைக்கிறது. அடுத்ததா real time emission monitoring sensors மூலமா அதிக மாசு வெளியிடக்கூடிய வாகனங்களை ஐடென்டிஃபை பண்றது. அடுத்ததா AI based traffic control மூலமா நெரிசல்களை குறைச்சு புகை வெளியீட்டை மட்டுப்படுத்துறது. அடுத்தது தொழிற்சாலைகள்ல புகை சிம்னிகள்ல எலக்ட்ரோஸ்டாட்டிக் பிரசிபிடேட்டர் அப்புறம் பேக் ஃபில்டர் இந்த அமைப்பை நிறுவ வச்சு இது மூலமா தூசி துகள்களை அகற்ற வைக்கிறது. அடுத்ததா ஃப்ளூ கேஸ் டிசல்பியூரிபிகேஷன் அப்படிங்கிற இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி SO2 வாயு வெளியீட்டை குறைக்கிறது. அடுத்ததா செலக்டிவ் அப்புறம் நான் செலக்டிவ் கேட்டலிஸ்டிக் ரிடக்ஷன் மூலமா நைட்ரஜன் ஆக்சைடை கட்டுப்படுத்துறது. அதோட நிலக்கரி மின் நிலையங்கள்ல super critical, ultra super critical இந்த மாதிரியான பாய்லர் தொழில்நுட்பம் மூலமா எரிப்பு திறன்களை உயர்த்துறது. அடுத்ததா கண்டினியூவஸ் எமிஷன் மானிட்டரிங் சிஸ்டம் மூலமா வெளியீடுகளை நேரடியா கண்காணிக்கிறது. அடுத்ததா சூரிய மற்றும் காற்று போன்ற புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலமா மாசு உமிழக்கூடிய நிலையங்களினுடைய எண்ணிக்கையை கணிசமான அளவுல குறைக்கிறது. அடுத்ததா கட்டுமான இடங்கள்ல automated water sprinkler misting systems பயன்படுத்தி தூசி பரவலை கட்டுப்படுத்துறது. கட்டுமான பகுதிகளில் டஸ்ட் ப்ரூஃப் கிரீன் நெட் பேரிகார்டு மூலமா முழுமையா மூடுறது. சிமெண்ட், மணல் போன்ற பொருட்களை கவர்டு சிலாஸ் மற்றும் சீல்டு கண்டெய்னர்ஸ்ல சேமிக்கிறது. வெளியேறக்கூடிய வாகனங்களுக்கு வீல் வாஷிங் அப்புறம் அண்டர்பாடி கிளீனிங் சிஸ்டம்ஸ் இது எல்லாத்தையுமே கட்டாயமாகிறது. அடுத்ததா real time dust monitoring system மூலமா பொருத்தி இது எல்லாத்தையுமே கண்காணிக்கிறது. அடுத்ததா விவசாய கழிவுகளை எரிக்கக்கூடிய பஞ்சாப், ஹரியானா இந்த மாநிலங்கள்ல ஹாப்பி சீடர் மற்றும் சூப்பர் சீடர் எந்திரங்கள் மூலமா பயிர் கழிவுகளை மண்ணுல கலக்கி நேரடியா விதைப்பு செய்ய வைக்கிறது. கிராப் ரெசிடியூ மேனேஜ்மெண்ட் மிஷினை பயன்படுத்தி விவசாய கழிவுகளை உரமா மாத்துறது. விவசாய கழிவுகளை பயோமாஸ் பவுடர் பிளான்ட்ஸுக்கு மூலப்பொருட்களா பயன்படுத்துறது. கழிவுகளை கம்ப்ரஸ்டு பயோ CNG மற்றும் பயோஃபியூயல் தயாரிப்புக்கு பயன்படுத்துறது. விவசாய கழிவுகள்ல இருந்து பயோசார் தயாரிச்சு மண் வளத்தை உயர்த்துறது. இதே மாதிரி மொபைல் வேஸ்டேஜ் கலெக்ஷன் மூலமா விவசாய கழிவுகளை சேமிச்சு தொழிற்சாலைகளுக்கு வழங்குறது. இந்த மாதிரி பக்கத்துல இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல விவசாய கழிவுகளை எரிக்காம இந்த டெக்னாலஜிஸ் மூலமா அவங்க அதவே மறுபடியும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சிகளை அந்த விவசாயிகளுக்கு வழங்குறது. அடுத்ததா குப்பைகளை எரிக்காமலே அத அப்படியே அகற்றக்கூடிய சில தொழில்நுட்பங்கள் இருக்கு. அதாவது பைரோசிலஸ் முறையில ஆக்சிஜன் இல்லாமலே குப்பைகளை சூடாக்கி எரிவாயு, எண்ணெய் மற்றும் கார்பனா மாற்ற முடியும். பிளாஸ்மா வாயுவாக்கம் முறையில மிக உயர்ந்த வெப்பத்துல குப்பைகளை வாயுவா மாத்தி மாசு வெளியீட்டை குறைக்க முடியும். உயிரியல் சிதைவு மூலமா உயிரணுக்கள் மூலமா இயற்கையா குப்பைகளை சிதைக்கிறது. அடுத்ததா அனரோபிக் டைஜஷன் முறை மூலமா ஆக்சிஜன் இல்லாமலே ஈரமான குப்பைகள்ல இருந்து பயோகேஸ் உற்பத்தி செய்யறது. அடுத்து மீள் சுழற்சி முறையில குப்பைகளை மீண்டும் பயன்படுத்துறது. இது எல்லாமே நகர்ப்புறங்கள்ல குப்பைகளை எரிக்காமலே அந்த குப்பைகளை மறுபடியும் பயன்படுத்துறதுக்கு உதவக்கூடிய தொழில்நுட்பங்கள் தான். என்னதான் மனுஷங்களோட செயல்கள் காற்று மாசுக்கு மூல காரணமா இருந்தாலும் டெல்லியினுடைய புவியியல் அமைவிடம் இருக்கு இல்லையா, அது இந்த காற்று மாசை தீவிரப்படுத்துற விதமா இருக்கு. டெல்லியை பொறுத்த வரைக்கும் அது நிலத்தால் சூழப்பட்ட ஒரு நகரமா இருக்கிறதால கடலோர காற்றினுடைய சுத்திகரிப்புக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது குறைவுதான். இந்தியாவினுடைய வடபகுதி நிலப்பரப்புல டெல்லி அமைஞ்சிருக்கிறதால அதை சுத்தி இருக்கக்கூடிய மலைப்பகுதிகள் இருக்கிறதால காற்றோட்டம் அப்படிங்கிறது டெல்லிக்கு ரொம்ப ரொம்ப குறைவு. குளிர்காலத்துல காற்றினுடைய வேகம் குறைவா இருக்கிறதால மாசு கணுக்கள் இருக்கு இல்லையா, அது காற்றுல அதிகமா தேங்கி நிக்குது. அதோட கங்கை சமவெளியினுடைய வெப்ப திருப்பம் அப்படிங்கிறது அங்கு அதிகமா நிகழுது. இதனால வாகன புகை, தொழிற்சாலை கழிவுகள் இது எல்லாமே நீண்ட நேரம் வளிமண்டலத்திலேயே தேங்கி நிக்குது. அதோட வடமேற்கு திசையில இருந்து வரக்கூடிய காற்று பல நேரங்கள்ல பலவீனமாக இருக்கிறதாலையும் இந்த மாசு அப்படிங்கிறது அங்க அதிக அளவுல தேங்குறதுக்கு ஒரு காரணமாகவும் அமையுது. அடுத்ததா டெல்லியினுடைய நகர திட்டமிடல். அதாவது பொதுவாவே ஒரு நகரம் கட்டமைக்கப்படுது அப்படின்னா அந்த நகரத்துக்கு சரியான திட்டமிடல் இருக்கணும். அந்த நகரம் அமைஞ்சிருக்கக்கூடிய புவியியல் சூழ்நிலைகளை காரணமாக கொண்டுதான் அதற்கான திட்டமிடல் அப்படிங்கிறது அமைக்கப்படணும். அப்படி இருந்தாதான் எதிர்காலத்துல இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே வராம சமாளிக்கிறதுக்கு பெரிய அளவுல உதவியா இருக்கும். அப்படி பார்க்கும்போது டெல்லியில சரியான திட்டமிடல் இல்லாம தான் இருந்திருக்கு. காரணம், டெல்லியில பாத்தீங்கன்னா கட்டிடங்கள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். அதே மாதிரி கட்டிடங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய இடைவெளி அப்படிங்கிறதுமே ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கும். கட்டிடங்கள் மற்றும் சாலைகளுக்கு இடையில இருக்கக்கூடிய இடைவெளி அப்படிங்கிறதுமே ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கும். இதெல்லாமே என்ன பண்ணும்னா காற்றினுடைய சுழற்சியை வந்து குறைக்கும். அதே மாதிரி கட்டிடங்களினுடைய உயரம் அப்படிங்கிறதுமே மிக மிக அதிகமாயிருக்கும். இதுவுமே காற்று பரவல பெரிய அளவுல தடுக்குது. சோ ஒரு நகர திட்டமிடல்ல இது எல்லாமே கவனிச்சு செய்யப்படுறது அப்படிங்கிறது இந்த மாதிரியான பிரச்சனைகள் எழும்பாம இருக்கிறதுக்கு பெரிய அளவுல உதவியா இருக்கும்.
அடுத்ததா டெல்லி மாதிரியான நகரங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, முதலீடுகள் அப்படிங்கிறது ஒரு பகுதி வளர்ச்சி அடைஞ்சா அந்த பகுதிகள்ல மட்டுமே கொண்டு போய் முதலீடுகளை குவிக்கிறது, அந்த பகுதிகளை மட்டுமே தொழிற்சாலைகள் இந்த மாதிரியான விஷயங்களை அதிகப்படுத்திட்டே போறது அப்படிங்கிறது அந்த பகுதியில இட நெருக்கடியை ஏற்படுத்தும். அப்படி இல்லாம பரவலாக்குறது, பல பகுதிகளையும் முதலீடுகளை பிரிச்சு பரவலாக்கல் மூலமா இந்த மாதிரியான நெருக்கடிகளை சமாளிக்க முடியும். சரி, இன்னைக்கு வீடியோல டெல்லியினுடைய காற்று மாசு பிரச்சனை, அதுக்கான முக்கியமான காரணிகள், அரசு எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள், இதை சமாளிக்கிறதுக்கான நீண்டகால தொழில்நுட்ப அடிப்படையிலான தீர்வுகள், இது எல்லாத்தையுமே இந்த வீடியோல நாம பார்த்தோம். Thank you. Next வீடியோல நம்ம மீட் பண்ணலாம்.